ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஹார்பர் பீச்சில் தான் மீன் வாங்கிட்டு வந்தேன். என்னென்ன மீன் பார்க்கலாம் வாங்க. பாருங்க, இந்த சாலை மீன், ஐஸ் இல்லாத சாலை, ஃப்ரெஷ் சாலை, 3/4 கிலோ அளவுக்கு இருந்ததுங்க. 50 ரூபாய்க்கு இது வாங்கினேன். ஆமாம், நல்லா பெரிய சாலை, டேஸ்ட்டாக இருக்கும். பொரிச்சும் சாப்பிட்டுக்கலாம், குழம்பு வச்சுக்கலாம், அருமையாக இருக்கும். அப்புறம் இந்த பாருங்க, இந்த மீன் என்னமோ இன்னைக்கு கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி தான் ஏலத்தில். 150 ரூபான்னு வாங்கிட்டேன். பாருங்க, 3 செப்புளி இருக்குது. வெலை மீன் ரெண்டே ரெண்டு தான். இதுதான் ஒருத்து. இதில் இந்த வெலை மீன் மட்டும் டேஸ்ட் நல்லா இருக்கும். மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. செப்புளி 3. இந்த பாருங்க, நகரை, பெரிய நகரை. நல்லா கொஞ்சம் பெரிய நகரை, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க, அழகா இருக்குது. இது 2. இவ்வளோ மீனுமே 150 ரூபா. இன்னைக்கு கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி தான். நான் கொஞ்சம் அவசரப்பட்டு எடுத்துட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், மீன் சாப்பிட நல்லாயிருக்கும் வெலை மீன். இன்னைக்கு நான் வாங்கின மீன் இவ்வளோதான். இது 150 ரூபான்னு வாங்கியிருக்கேன். மொத்தம் இன்னைக்கு எனக்கு மீன் வாங்கின செலவு 200 ரூபா. இந்த மீன் விலை அதிகமாக கம்மியானு கமெண்ட்ல சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye.